அல்லாஹ் வீட்டிலே சிறிய வீடாக இருக்கும், கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்க வேண்டும். அந்த நிலையில் கூட பிள்ளைகள் கண்டுகொள்ளக்கூடாது, காணக்கூடாததை காணக்கூடாது, அதனால் பிள்ளைகளின் மனசு கெட்டுவிடக் கூடாது என்பதற்காக பெற்றோருக்கு அல்லாஹ் காட்டுகிறான், பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடு, அவர்கள் அனுமதி கேட்டுத்தான் நுழைய வேண்டும். ரூமில் இருப்பார்கள். சின்ன பிள்ளை என்ன செய்யும்? அப்படியே வந்து கதவை திறந்து உழுபடும். அது உழுபடாமல் இருக்கணுமா? அதுக்கு 7 வயசு ஆயிட்டா, அல்லது பெண்ணுடைய அவுரத்தை அவுரத்தென்று பார்க்கக்கூடிய அந்த அதை புலப்படக்கூடிய அந்த சிந்தனை வயசு வந்து விட்டதா? சொல்லிக் கொடுக்கணும், அனுமதி எடுத்து வரணும். எப்படி அனுமதி எடுக்கிறது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களில் எத்தனையோ முறை வருகிறது. குர்ஆனிலும் அனுமதி கேட்க வேண்டும் என்று அந்நியருக்கும் சொல்லப்படுகிறது. அந்நியர் என்றால் நமது வீடு அல்லாத ஒரு வீட்டிற்கு சென்றாலே அனுமதி கேட்க வேண்டும் என்று சொன்ன அந்த அல்லாஹ் நமது வீட்டிலேயும் அனுமதி கேட்க வேண்டும். குழந்தைகள் இந்த 3 டைம் அஸ்ஸலாமு அலைக்கும் உள்ள வந்து கதவடியில் அஸ்ஸலாமு அலைக்கும் கேட்காது, அஸ்ஸலாமு அலைக்கும் கேட்காது, அஸ்ஸலாமு அலைக்கும் கேட்காது. கேட்டுவிட்டால் நான் நுழையவா, வரலாமா? இது வீட்டில் அனுமதி என்றாலும் சரிதான், இன்னொருவருடைய வீட்டில் அனுமதி கேட்பது என்றாலும் சரிதான். எங்கேயாவது நடைமுறைப்படுத்துறோமா? இது அல்லாஹ் காட்டிய, நம்மளை படைத்தவன் காட்டிய அழகான ஒழுக்க முறை. இந்த ஒழுக்க முறை கொண்ட சமுதாயமாக சஹாபாக்கள் பிள்ளைகளை வளர்த்தார்கள். எங்களுக்கு அது அறவே தெரியாது. எங்களுக்கும் குர்ஆனுக்கும் சம்பந்தம் இல்லாமல் சினிமாவிற்கும் எங்களுக்கும் தான் சம்பந்தம் என்ற மாதிரி வாழ்ந்து வருகிறோம். எங்களுக்கு உடை அலங்காரத்தை காட்டுவது சினிமா, பையன்மாருக்கு ஸ்டைலை காட்டுவது சினிமா, அவர்களுக்கு லைஃபை செலக்ட் பண்ணுவதற்கான அந்த வழிமுறையை காட்டுவது சினிமா. ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு நடிகர் தான் ரோல் மாடலா இருக்கார். முடிவெற்றதற்கு அது சினிமா. எல்லாத்துக்கும் சினிமாவை வச்சிருக்கு. பெற்றோர்களே, உன் குழந்தை நீ போதிக்கின்ற சிறு பிராயத்தில் இருந்து சொல்லிக் கொடுக்கின்ற பழக்குகின்ற அந்த வடிவில் வளர வேண்டும். அந்த வழி குர்ஆன் கூறுகின்ற வழி, அல்லாஹ் கூறுகிறான். எனவே இந்த 3 நேரங்களும் சலாசு ஔராத்தின், அவுரத் என்றால் என்ன? அல்லாஹ் சொல்றான், இது மூன்று அவுரத்துகள் என்கிறான். அவுரத் என்றால் நமக்கு தெரியும், நாம மறைக்கிற இடம், கட்டாயம் மறைக்கிற இடம். அது மாதிரி ஒரு கணவன் மனைவிக்குரிய மறைவான நேரம், மறைவான இடம்தான் இந்த மூணு நேரம். அந்த நேரங்களில் உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகள் உங்களிடம் அனுமதி இல்லாமல் நுழையக்கூடாது. பிள்ளைகளையா? அதுதான் நீ சொல்லிக் கொடுக்கல. பெற்றோரின் பிழை. இந்த விடயம் சின்ன விஷயம் என்று நாங்கள் ஒதுக்குவதென்றால் இதற்கென்று அல் குர்ஆன் வசனம் பெறணுமா? சொல்லுங்கள். அகீமுஸ்ஸலா வாத்து ஜகா, ஜகாத்தை கொடுங்கள் என்று கட்டளையிட்ட அல்லாஹ் தான் அவர்கள் அனுமதி எடுத்துத்தான் நுழைய வேண்டும் என்கிற கட்டளையையும் அவன் தான் இடுகிறான். லைஸ அலைக்கும் வலா அலைஹிம் ஜுனாஹுன் பஅதஹுன்ன தவ்வாஃபூன அலைக்கும் பஅலுக்கும் அலா பஅத். மூணு நேரத்துக்கு பின்னாலே அவர்களுக்கோ உங்களுக்கோ குற்றம் கிடையாது. ஏனென்றால் அவர்களை உங்களை சுத்தி சுத்தி திரிபவர்கள். சமைக்கிற நேரம், மற்ற நேரம், இந்த மூணு நேரம் இது அல்லாஹ் கணவன் மனைவிமார் ஒரு குடும்ப வாழ்க்கை தொடங்கி வாழ்பவர்கள் அவர்களுடைய உணர்வுகள் எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை கவனத்தில் கொண்டு ஒரு அழகான ஒரு கிராஃபை வரைந்து எங்களுக்கு சொல்கிறார். படுக்கையை நாடுகின்ற, பெட்டை நாடுகின்ற இடங்கள், நேரங்கள், அந்த வேளையில் ஒரு மூமினுடைய வீடு, ஒரு முஸ்லிமுடைய வீட்டின் ஒழுக்கம் இப்படி இருக்கும். அப்ப பிள்ளைகள் திடீரென வரப்போடாதென்றால் அந்த பிள்ளைகள் என்ன செய்வார்கள்? அவர்களுடைய ரூமிலே இருப்பார்கள். அவர்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட இடத்தில் இருக்க வேண்டும். இதை சிறுவர் பருவத்திலிருந்து பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். இல்லையா நீங்கள் இவைகளை வளர்க்காமல், இவைகளை கற்றுக் கொடுக்காமல் பிள்ளைகளை நீங்கள் உங்களுடைய விருப்பத்திலே வளர்த்தால் அதன் உங்களுடைய விருப்பம். காலத்தில் நடக்கிறது. இவர் படுக்க போறார், மனைவியும் அவரோட. பிள்ளை வந்து டிஸ்டர்ப் பண்ண போடாதானே, என்ன செய்வார்? இந்த உனக்கு போன், நீ விரும்பியதை பார். எப்படி இருக்கு அந்த டைம்? உம்மா மாறு பழகி வச்சிருக்கிறது, பாப்பா மாறு பழகி வச்சிருக்கிறது. டிஸ்டர்ப் பண்ண கூடாது என்பதற்காக போனை தூக்கி கொடுக்க அவன் எங்கெல்லாம் போக பழகிடுவான். அன்புக்குரிய சகோதரர்களே, நான் ஆரம்பத்தில் சொன்னதை போன்று இது ரப்பு தபாரக் வ தஆலா குர்ஆனிலே உங்களுக்கு இறக்கி வைத்த ஒழுக்கங்கள். இதை நீங்கள் சிறுசாக எடுக்காதீர்கள். உன் ரப்பினுடைய கட்டளை ஒரு மனித குலம் குடும்ப வாழ்க்கையில் இருந்துதான் தொடங்குகிறது. அந்த குடும்பம் சீரானதாக, சீர்கெடாததாக, அதபு உள்ளதாக, அதப் அற்றவர் இல்லாததாக, நல்ல பிள்ளைகளாக வளர்வதற்கு காட்டுகின்ற ஒழுக்கம்.